இப்போது அமைந்திருக்கிற இந்த கூட்டணி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டிலே மகிழ்ச்சி வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. அதை பொறுத்துக் கொள்ள முடியாத ஸ்டாலின் இன்றைக்கு நடுநடுங்கி போயிருக்கிறார்கள். ஏனென்றால் ஆட்சி அதிகாரத்தை வைத்து, கொள்ளையடித்த பணத்தை வைத்து மக்களை இன்றைக்கு மடைமாற்றம் செய்து விடலாம், அவருடைய கோபத்திலிருந்து நாம் தப்பித்து விடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருந்த ஸ்டாலினுடைய தலையிலே இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பாஜக கூட்டணி என்கிற செய்தி இடி விழுந்ததை போல இன்றைக்கு ஸ்டாலின் தலையில ஒரு இடி விழுந்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நம்முடைய கூட்டணியை பற்றி விமர்சிப்பதற்கு திமுகவுக்கு என்ன யோகியதை இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கிறது என்று சொன்னால் மக்கள் நலன் சார்ந்திருக்கிற கூட்டணி. இன்றைக்கு கையாலாக இருக்கிற திமுக ஒரு கம்மா வேலையில சம்பளத்தை வாங்கி தருவதற்கு யோக்கியதை இல்லை. நீலிக்கண்ணீர் வடிக்கிறார். பாரத பிரதமர் சொல்லுகிறார், 3 மடங்கு நாங்கள் நிதி கொடுத்திருக்கிறோம் இந்த தமிழக அரசுக்கு என்று சொல்லுகிறார். ஆனால் கம்மா வேலையில வேலை பார்க்கிற அந்த சாமானிய மக்களுக்கு அன்றாட வாழ்வாதாரத்திற்கு கூட சம்பளத்தை தருவதற்கு யோக்கியதை இல்லை. அப்புறம் எதற்கு முதலமைச்சர் பதவி? முதலமைச்சர் ஸ்டாலின் நினைத்தால் உடனடியாக என்ன செய்ய முடியும்? நிதியமைச்சர் தங்கம் தென்னரசை கூப்பிட முடியும், நிதி செயலாளர் உதயச்சந்திரன் IAS அவர்களை கூப்பிட முடியும். ஏன் கம்மா வேலைக்கு இன்னைக்கு 6 மாதமாக சம்பளம் தராமல் அந்த மக்களுடைய கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்கிறார்களே? உடனடியாக எங்கே ஜப்பானில் இருந்தோ ரஷ்யாவில இருந்தோ அமெரிக்காவில இருந்தோ டெல்லியில இருந்து எப்போது வேண்டுமானால் நிதி வரட்டும், என் மக்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு உடனடியாக தமிழக அரசே அந்த சம்பளத்தை வழங்கும் என்று உத்தரவு போட முடியுமா? முடியாதா? செய்ய முடியும். ஆனால் மனம் இல்லை. பழியை தூக்கி பிறர் மேல போடுவது. ஏன் சம்பளம் வரல? அங்க டெல்லியில கொடுக்கல. ஏன் நீங்க பாடம் கட்டல? அங்க டெல்லியில கொடுக்கல. ஏன் மருந்து மாத்திரை கொடுக்கல? அங்க டெல்லியில கொடுக்கல. ஏன் சம்பளம் கொடுக்கல? அது டெல்லியில கொடுக்கல. ஏன் ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கல? ஏன் நிவாரணம் கொடுக்கல? ஏன் விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுக்கல? ஏன் இறந்தவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கல? ஏன் ஆடு மாடுகளுக்கு நிவாரணம் கொடுக்கல? டெல்லியில கொடுக்கல என்று பழி சுமத்துகிற வேலையை தான் பார்க்கிறாரே தவிர, பாரத பிரதமர் சொல்லுகிறாரே, நெஞ்சுறுதம் கொண்டிருக்கிற முதலமைச்சர் அது குறித்து ஏதாவது விளக்கம் சொல்லியிருக்கிறாரா? 3 மடங்கு நிதி கொடுத்திருக்கிறோம் என்று பாரத பிரதமர் ராமேஸ்வரத்திலே சொல்லிவிட்டு போயிருக்கிறாரே, முதலமைச்சர் கணக்கு வழக்கு எடுத்து போட வேண்டாமா? என்ன வழக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் என்று? ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு சாமானியராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த கூட்டணியில ஜனநாயகம் இருப்பதை போல மக்கள் நலன் இருக்கும் என்பதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். மக்கள் நலனுக்கான கூட்டணி, நாங்கள் உங்களை போல உங்கள் பிள்ளைகளுக்காக வைத்துக் கொள்கிற கூட்டணி அல்ல. மேலே அங்கே குலாம் நபி ஆசாத் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிற போது சிபிஐ ரைடு நடந்து கொண்டிருந்தது, காங்கிரசோடு நீங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டிருந்தது. உங்கள் மகளை, செல்ல மகளை, ஆசை மகளை பீகார் சிறையில் அடைத்தார்களே, உங்கள் செல்ல மகனாக இருக்கிற ராஜாவை பீகார் சிறையில் அடைத்தார்களே, அப்போது நீங்கள் கூட்டணி பேசிக் கொண்டிருந்தீர்களே, அப்போது திமுகவுடைய தன்மானம் எங்கே போனது? இன்னைக்கு ஒரு புனிதமான கூட்டணி, அதை கொச்சைப்படுத்தலாமா? அநாகரிகமான வார்த்தையை வெளியிடலாமா? மக்களை திசை திருப்புகிற வேலையை நீங்கள் செய்யலாமா? இதை நீங்கள் முறியடிக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த நம்முடைய பூத்து கிளைக்கழகம் அமைக்கிறோம். நீ கேட்கலாம், உதயகுமார் எல்லா நேரமும் நாங்க எப்படி பார்க்க முடியும்? நிச்சயமா எல்லா நேரம் உங்களால பார்க்க முடியாது. நேரம் கிடைக்கிற போது, உங்களுக்கு ஓய்வு கிடைக்கிற போது, இங்க 4 கமிட்டி நம்முடைய கிளைக்கழகம் அமைக்கிறோம் என்று சொன்னால் இந்த உறுப்பினர்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, மாலை நேரத்திலோ விடுமுறை நாட்களோ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்றால் காலையிலே அங்கே நம்முடைய வீட்டிலே வாக்காளர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த துண்டு பிரசுரங்களை எடுத்துக்கொண்டு காலையிலே 9 பேருக்கு வந்து வீடு வீடாக சென்று உட்கார்ந்து, இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருக்கிறது என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே இருக்கிறதோ அங்கே மக்கள் நலன் இருக்கும், மக்கள் நலன் எங்கே இருக்கிறதோ அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்பதை நீங்கள் ஆதாரபூர்வமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் எல்லா இடங்களிலும் கணேச வர முடியாது, முருகேச வர முடியாது, நம்முடைய வார்டு செயலாளர்கள் எல்லா இடத்துக்கும் எல்லா வாக்காளர்களும் வர முடியாது, மாணிக்க வர முடியாது, சோழவந்தா வர முடியாது, கருப்பையா வர முடியாது, நம்முடைய விருமாக தர்மர் வர முடியாது, பாண்டி வர முடியாது, ராமலிங்கம் வர முடியாது, இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் யாரும் வர முடியாது. ஆனா நீங்கள் நினைத்தால் இப்போது நம்முடைய பாகமீன் 75 எடுத்துக்கொண்டால் 1327 வாக்காளர்கள். இந்த 1327 வாக்காளர்களை நீங்கள் நினைத்த மாத்திரத்திலே சந்திக்க முடியும். உங்களுக்கு அறிமுகமானவர்கள், தெரிந்தவர்கள். ஆகவேதான் இன்றைக்கு அவர்கள் செய்கிற அந்த பொய் பிரச்சாரம், கோயபல்ஸ் பிரச்சாரம், எதுக்காக தீர்வு கண்டிருக்கிறீங்களா? புரட்சி தமிழர் எடப்பாடியார் கேள்வி கேட்டாரு, நீங்க கூட்டணியில இருக்கிறீங்களே, கம்யூனிஸ்ட் கூட்டணியில. உடனே முல்லை பெரியாறு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கி கொடுத்திருக்கிறோம், நீ போய் தீர்ப்பு வாங்க வேண்டியது இல்லை, இனிமேல் போய் வழக்கு தொடுக்க வேண்டியதில்லை. நீட் தேர்வுக்கு போய் வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கு தொடுத்து உச்ச நீதிமன்றம் வாங்கி கொடுத்த தீர்ப்பின்படி 152 அடி உயர்த்தணும். கம்யூனிஸ்டும் அவரும் இவர் மாநாட்டுக்கு அவர் போறாரு, அவர் மாநாட்டுக்கு இவர் போறாரு, ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா கட்டின அணையில 152 அடி உயர்த்தணும்னா இது வரைக்கும் பதில் இல்லை. அதே போல அங்க இருக்கிற சிவகுமார் இங்க வந்து சிவப்பு கம்பளை விரிச்சு வரவேற்கிறாங்க. அவர் விறுவிறுன்னு வந்து இங்க வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, மேகதாதுல அணை கட்டாம நாங்க ஓய மாட்டோம். மானமுள்ள வெக்கமுள்ள ரோஷமுள்ள தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் காக்கிறேன்னு பேசுறீங்களே, உடனே என்ன செய்யணும்? சிவகுமார் பேசியதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்லணுமா வேணாமா? பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. அங்க மேகதாதுல அணை கட்டுவோன்னு சிவகுமார் தமிழ்நாட்டுல வந்து சொல்லிட்டு போறாரு. அப்ப இவங்க என்ன செய்யணும்? அவ எல்லாரும் ஏமாத்துறது. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணணும். நம்ம வந்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கிறோம் காவேரியில.
இதை சொன்னா மக்களுக்கே புதுசா தெரியும். ஏன்னா தீர்ப்பு நீட் தேர்வுல போய் இனிமேல் அவர் வழக்கு போட்டு நம்மளை காப்பாற்ற போறாராம். ஏற்கனவே வழக்கு போட்ட வாங்கின தீர்ப்பை நீங்க செயல்படுத்துவதற்கே பேசுவதற்கு தயாராக இல்லை. ஆகவேதான் இன்றைக்கு பிரச்சனைகளை மடைமாற்றம் செய்கிற அந்த நிகழ்வை கண்டித்து தான் நீங்க பிரச்சாரம் மீறீங்க. நீங்க தெரியும் அப்பா, சோழவந்தான் தொகுதி உதயகுமார் உனக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை. அது நம்முடைய சோழவந்தான் பேரூராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கோட்டை, எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த தேர்தல் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு இது ஒரு முக்கியமான தேர்தல். அரசியல் வரலாற்றிலே ஒரு முக்கியமான தேர்தல். நமக்கு 52 ஆண்டு கால வரலாறு, திமுகவுக்கு 75 ஆண்டு கால வரலாறு, சுதந்திர இந்தியாவிலே 77வது ஆண்டு நாம் கடந்து சென்றிருந்தாலும் கூட இந்த தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் நம்ம தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுக்கணும். குடும்ப வாரிசு சர்வாதிகாரம் அதுல இருந்து மீட்டு எடுக்கணும்னா நீங்க வந்து களப்படணும்.